ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ரெசிபி என்னன்னு கேட்டிங்கன்னா இட்லி பொடி தான். இந்த இட்லி பொடி வந்து ஒவ்வொருத்தவங்க வீட்லேயும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. சில பேர் வந்து ஜீரகம் போடுவாங்க, சில பேர் பொரியரிசி போடுவாங்க, சில பேர் எள்ளு போட்டு செய்வாங்க, சில பேர் பார்த்திங்கன்னா பூண்டு போட்டு செய்வாங்க. இதுமாதிரி ஒவ்வொருத்தவங்க வீட்லேயும் முறை வந்து வேறு வேறு மாதிரி இருக்கும். நான் இன்னைக்கு என்ன செய்ய போகிறேன்னா தோல் உளுந்தும் மிளகாயும் வந்து ஜாஸ்தி போட்டு செய்ய போகிறேன். எங்கள் வீட்டில் நார்மலாகவே வந்து மிளகா வந்து ஜாஸ்தியாக இருக்கும், காரம் தான் எங்கள் வீட்டில் பொடி வந்து கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். சில பேர் வீட்டில் வந்து பொடியில் சுத்தமாக காரமே இருக்காது, அது பசங்களுக்காக செய்வாங்க. வெள்ளை எள்ளு வெள்ளை உளுத்த பருப்பு இருக்குல்ல, அதில் செய்வாங்க. இது வந்து தோல் உளுந்தில் தான் செய்கிறேன், காரம் ஜாஸ்தியாக போட்டு செய்கிறேன். இது எப்படி இருக்குன்னு பாருங்கள், நுணுக்கி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இது மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். சரி, இதை நுணுக்க ஆரம்பிச்சிடலாமா? அதுக்கு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன் நான். ஏன்னா பொடி நுணுக்கும் போது நம்ம என்ன செய்யணும்னா எது எது தேவையோ எடுத்து பக்கத்தில் வச்சுக்கணும். இல்லாட்டி எதையாவது ஒன்று விட்டுடுவோம், இல்லாட்டி எதையாவது ஒன்று தீச்சிருவோம். ஏன்னா எதுவுமே தீயக்கூடாது, எல்லாம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக வறுக்கணும். அப்போ தான் அந்த வந்து ஒரிஜினல் பொடி டேஸ்ட் வந்து வரும் நம்மளுக்கு. ஏதாவது ஒன்று தீஞ்சிட்டுனாலும் நல்லாவே இருக்காது. சரி வாங்க நுணுக்க ஆரம்பிப்போம். இட்லி பொடி நுணுக்கிறதுக்கு எப்போதுமே வந்து நம்ம நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். அப்போ தான் அது வந்து நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சோடனே ஃபஸ்ட்டு பெருங்காய கட்டியை போட்டுருவோம். இந்த பொடி நுணுக்கிறதுக்கு கொஞ்சம் பொறுமை வேணும். நம்ம வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்தோம்னா தீஞ்சிரும், பொடி நல்லா இருக்காது. லோ ஃப்ளேமில் இல்லாட்டி கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக வறுக்கணும், கை விடாமல் வறுக்கணும். அப்போ தான் ஈவனாக எல்லா பக்கட்டும் வந்து அந்த உளுந்துலாம் வந்து செவர்றது வந்து பார்த்திங்கன்னா ஈவனாக இருக்கும். ம் இப்போ பெருங்காயம் செவந்துருச்சு. அடுத்தது தோல் உளுந்து. இது வந்து லைட்டாக செவந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து கொத்தமல்லியும் கடலப்பருப்பும் சேர்க்கணும். நல்லா செவரட்டும். ஆ லைட்டாக செவந்துருச்சு பாருங்கள் உளுந்து. இப்போ வந்து நம்ம கடலப்பருப்பும் கொத்தமல்லியும் சேர்த்துடலாம். கடலப்பருப்பு தோல் உளுந்து வந்து ஒரு இரநூறு எடுத்தோன்னா இது வந்து ஐம்பது, இது ஐம்பது. கொத்தமல்லி போட்டுக்கலாம். இதான் அளவு. நல்லா செவரணும் இது.
ம் பார்த்தீங்கன்னா நல்லா ஈவனாக எல்லா பக்கட்டும் செவந்திருக்கா. இப்போ வந்து மிளகாயை போட்டுடலாம். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை வந்து புது கருவேப்பிலையாக இருக்கணும். அன்னைக்கு வாங்கிட்டு வந்தால் ஃப்ரெஷ்ஷு கருவேப்பிலையாக இருந்தால் தான் பொடிக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து பழசை யூஸ் பண்ணக்கூடாது, நல்லா இருக்காது. நம்ம வாங்கி ஒரு நாலஞ்சு நாள் வச்சுருந்ததை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அன்னைக்கு வாங்கிட்டு அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு துணியில் விரிச்சு விட்டிங்கன்னா அது நல்லா காஞ்சிரும், தண்ணியெலாம் இழுத்துட்டு ட்ரையாக இருக்கும். அப்போ தான் யூஸ் பண்ணணும். இன்னும் கொஞ்சம் கூட போடலாம் கருவேப்பிலை. நான் கருவேப்பிலை நிறைய போடுவேன் பொடியில். இந்த மிளகா மட்டும் தீஞ்சிருச்சுன்னா என்ன ஆகும்னா பொடியே கசந்துரும். நீங்கள் இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு நாலு பல்லு பூண்டு கூட போடலாம். பூண்டு போட்டால் என்ன ஆகும்னா சீக்கிரம் வந்து நமத்து போயிடுமாங்க பொடி. அதனால நான் வந்து பூண்டு போட மாட்டேன். மிளகாயை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம்தான் கை விடாமல் நான் வந்து கிண்டிகிட்டே இருந்தேன். ஆஃப் பண்ணிடலாமா? பொடி ரெடி. இதை ஆற வச்சு நம்ம நுணுக்கிட்டு வரணும். அதுமாதிரி பொடி நுணுக்கும் போது கல் உப்பு தான் போடணும். இதை நான் ஆற வச்சுட்டு வந்துடுறேன். இப்போ ஆறிடுச்சு. நான் வந்து ஜாரில் எடுத்துகிட்டு வந்துட்டேன். கல் உப்பு வந்து அளந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த பொடிக்கு இவ்வளோ உப்பு போட்டால் கரெக்டாக இருக்கும். சால்ட்டு போடாதீங்க, கல் உப்பு போடுங்க. இதை நுணுக்கிட்டு வந்துடுவோமா? இட்லி பொடி நுணுக்கிட்டு வந்தாச்சு பார்த்தீங்களா? இதில் என்ன ஒன்று செய்யணும்னா நீங்கள் அடிக்கடி பிளெண்ட் பண்ணி பிளெண்ட் பண்ணிவிட்டு இப்படி கிளறி கிளறி விட்டு நீங்கள் மிக்சியில் போட்டு பிளெண்ட் பண்ணணும். அப்போ தான் வந்து ஈவனாக எல்லா பக்கட்டும் ஒரே மாதிரி நுணுங்கும். இதில் என்னன்னா அடுத்தது வந்து பொடியை வந்து நம்ம நைஸாக நுணுக்கக்கூடாது. பார்த்தீங்களா? ரவா பதத்துக்கு முன்னாடி பதம் மாதிரி இருக்கணும். ஏன்னா அப்போ தான் ரொம்ப நாள் இருக்கும். நீங்கள் நைஸாக நுணுக்கிட்டிங்கன்னா சீக்கிரம் நமத்து போயிடும். ஒரு மாதிரி சிக்குவாடை அடிக்குதுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இருக்கும். இப்போ இதை வந்து பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இதுக்கு வந்து தோசை சாப்பிடணும் போல இருக்கு. நான் ஒரு தோசை ஊற்றி எடுத்துகிட்டு வரேன். ஓகே, நம்ம வந்து கல் தோசை ஊற்றி எடுத்துட்டு வந்தாச்சு. நம்ம வந்து இட்லியை விட கல் தோசைக்கு வந்து பொடி சூப்பராக இருக்கும். அதுமாதிரி பொடி நுணுக்கணுன்னே சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அந்த டேஸ்ட்டே தனி தான். அதனால் நான் பொடி நுணுக்கணுன்னு வச்சுங்களேன், எந்நேரமாக இருந்தாலும் சின்னதாக ஒரு தோசை ஊற்றி அதை டேஸ்ட் பண்ணிடுவேன். அப்போ தான் எனக்கு வந்து திருப்தியாக இருக்கும். ஏன்னா அப்போ உப்பு பார்க்கலாம், உரப்பு பார்க்கலாம், எல்லாம் பார்த்து சாப்பிட்ற மாதிரி அதையும் நம்ம டேஸ்ட் பண்ணிடலாம். பொடியை வச்சுக்குவோம். பொடி வைக்கும் போது நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா இதுமாரி நல்லா டைட்டாக இறுக்கி மூடி வைக்கணும். அப்போ தான் வந்து ரொம்ப நாள் நல்லாயிருக்கும், வாசனை போகாது. எப்போயுமே வந்து பொடி வாசனை போயிடுச்சுன்னா நல்லாவே இருக்காது. அதனால் நீங்கள் எடுக்கும் போது நல்லா டைட்டாக இறுக்கி மூடி வச்சுருங்க. நம்ம பசங்கள்லாம் வச்சதுன்னா அப்படியே இப்படி வச்சுட்டு இப்படியே வச்சுட்டு போயிடுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சீக்கிரம் வந்து பொடி வீணாக போயிடும். எங்கள் அம்மாலாம் வந்து பொடிக்கு சுத்தமாக எண்ணெயே போட்டுக்க மாட்டாங்க, அப்படியே தொட்டு சாப்பிடுவாங்க. அது அவங்களுக்கு பிடிக்கும். ஆனால் எனக்கு எண்ணெயோடு சாப்பிட்டா தான் பிடிக்கும். அந்த கொர கொரன்னு இருக்கிறது வந்து நீங்கள் எண்ணெய் ஊற்றினாலும் அப்படியே அந்த கொர கொரப்பு அப்படியே இருக்கும். இதே நைஸாக நுணுக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், அது ஒரு மாதிரி நமுத்து போன மாதிரி ஆகிடும். உடனே எண்ணெய் ஊற்றின உடனே டேஸ்ட் பண்ணுவோமா?
சூப்பராக இருக்குங்க. நீங்கள் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இது மாதிரி தோசைக்கு வந்து பூண்டு சட்னியும் பொடியும் அடிச்சுக்கிறதுக்கு வேறு காம்பினேஷனே கிடையாது. எனக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நீங்களும் நூக்கி பாருங்கள். இது கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். நாங்கள் அப்போலேருந்து அப்படி செஞ்சு பழகிட்டோம். காரம் ஜாஸ்தியாக போட்டு நாங்கள் பழகுனதுனால மிளகாய் வந்து நம்ம நிறையா போடுறோம். நீங்கள் காரம் கம்மியாக போடணும்னா நீங்கள் கம்மியாக போட்டு இதே மாதிரி செஞ்சு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பொடியை நுணுக்கி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் கண்டிப்பாக நீங்கள் சொல்லணும். பாய்.